இன்றைய இனிய நாளில் ஆபத்தான அமானுஷ்யம் பற்றிய நிறைவு பகுதியாக இந்த காணொலியை பார்ப்போம். இதற்கு முன் என்னுடைய காணொலியை பார்க்காதவர்கள் அவதாரமும் அழிவிலிருந்து ஆக்கமும், அவதாரம் ஏன் எப்படி நடக்கிறது, அமானுஷ்ய விளக்கம், இது போன்ற ஒரு சில வினா காணொளிகளை நன்றாக கவனிங்கள். அதன் நிறைவு பகுதியாக இந்த காணொலியை பார்ப்போம். இந்த உலகில் வாழும் மக்களுக்காக தீர்க்க தரிசிகள் என்று சொல்லக்கூடிய மகான்களே அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் காரணமாக இருந்து முக்காலத்தையும் வழி நடத்துகிறார்கள் என் என்பதற்கு ஒரு ஆங்கிலத்தில் ஒரு ஒரு சென்டென்ஸ் அமைந்துள்ளது. அதை தெரிவிக்கிறேன். Blessed are the meek, for they shall inherit the earth என்று சொல்வார்கள். ஆக ஒரு மூன்று வீடுகள் வரிசையாக இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாம் மதம். மூன்று மதத்திலும் உள்ள வேத வேதங்கள், அதனுடைய குருமார்கள், மக்கள் அவரவர் வழிபாட்டு கடவுள்களை, அவரவர் வேதங்களில் உள்ள சொல்லப்பட்ட விஷயங்களை அவரவர் மக்களை நல்வழிப்படுத்தி வாழ்ந்தாலே என்றென்றும் மகிழ்ச்சியும் உண்மையான அறிவும் நமக்கு எப்போதும் கிடைக்கும் என்று சொல்லி இந்த நிறைவு பகுதியை நிறைவு செய்கிறேன். ஆகவே அமானுஷ்யம் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை மதம் என்ற ஒரு குறுகிய வட்டத்தில் இந்து தர்மத்தையோ அல்லது பிற மதங்களையோ குறைகளை சொல்வதும் அதை பழித்து கூறுவதும் இல்லாமல் ஒற்றுமை உணர்வுடன் வாழ்வோமாக. செல்வ பலத்துடன் மதங்களை பரப்பி மக்களை பிரெயின் வாஷ் செய்து மாற்று கன்வெர்ட் செய்வது என்பது இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் என்றென்றும் ஒற்றுமை உணர்வானது நம்மை நோக்கி வரும். கடவுளின் உண்மையான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இன்னும் சில வருடங்களில் ஏறக்குறைய இருபதுலேருந்து முப்பது நாடுகள் கடலுக்குள் மூழ்கிவிடும். இதெல்லாம் அமானுஷ்ய செயல்கள். ஒரு சில வருடங்களுக்கு முன்பு ஒரு ஃப்ளைட்டானது வங்கக்கடலில் விழுந்து மறைந்து போனது. அதை அறிவியல் நுட்ப கருவிகள் நாம் வைத்திருந்தாலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆகவே என்றென்றும் ஒற்றுமையுடன் நாம் அன்பை பரிமாறிக்கொண்டு உதவிகள் செய்து கொண்டு வாழ்வோமாக.